இந்தியாவின் பொறியியல் அதிசயங்களில் ஒன்றான ஜம்மு காஷ்மீர் ரயில் இணைப்பு திட்டம் தற்போது வெற்றிகரமாக முடிக்கப்பட்டு நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட உள்ளது. மேலும் ஜம்முவையும் ஸ்ரீநகரையும் இணைக்கும் வகையில் வந்தே பாரத் ரயில் சேவையும் நாளை தினம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கப்பட உள்ளது. மேலும் தெற்கு ரயில்வேயால் மத்திய அரசுக்கு மீண்டும் திருப்பி அனுப்பப்படும் என அறிவிக்கப்பட்ட தொகையை மீண்டும் தெற்கு ரயில்வேயிலே பயன்படுத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் போத்தனூரிலிருந்து சென்னைக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மெமு ரயில் சென்னை கடற்கரை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது மற்றும் மயிலாடுதுறை சேலம் ரயிலில் சில நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்திய ரயில்வேயின் ஒரு பொறியியல் அதிசயமான ஜம்மு காஷ்மீர் ரயில் வழித்தடம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாளை தினம் திறக்கப்பட இருக்கின்றது. USBRL Udhampur Srinagar Baramulla rail link திட்டம் முழுவதும் தற்போது 43 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவடைந்திருக்கின்றது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் தலைநகருடன் நாட்டின் பல்வேறு பகுதிகளை இணைக்கும் வகையில் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு கடந்த 43 ஆண்டுகளுக்கு முன்பு பணிகள் துவங்கப்பட்டது. பல்வேறு கட்டங்களாக பணிகள் முடிக்கப்பட்டு ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கத்ராலிருந்து நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு பல்வேறு விதமான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இயக்கப்படுகின்றது. அதே போலவே காஷ்மீருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பனிகாலிலிருந்து பாரமுல்லா, சங்கல்டான் போன்ற பல்வேறு பகுதிகளில் பாசஞ்சர் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. முதல் முறையாக ஜம்முவையும் காஷ்மீரையும் இணைக்கும் வகையில் ரயில் சேவைகள் நாளை முதல் துவங்கப்பட இருக்கின்றது. இந்த வழித்தடத்தை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கத்ராவிலிருந்து துவங்கி வைக்க உள்ளார். இந்த USBRL திட்டத்தோட கடைசி கட்ட பகுதியான கத்ரா பனிகள் வழித்தடம் நாளை தினம் திறக்கப்பட உள்ளது. இந்த வழித்தடத்தில் தான் உலகின் மிக உயரமான ஆர்ச் ரயில்வே பாலமான செனாப் ரயில்வே பாலம் இந்த வழித்தடத்தில் தான் செனாப் ஆற்றின் மேலே அமைந்திருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவின் முதல் கேபிள் ரயில்வே பாலமான அஞ்சிகாத் ரயில்வே பாலமும் இந்த வழித்தடத்தில் தான் அமைந்திருக்கின்றது. இந்த இரண்டு பிரம்மாண்ட பாலங்களையும் நாளை தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் துவங்கி வைக்க உள்ளார். இது மட்டுமல்லாமல் ஜம்முவையும் காஷ்மீர் மாநிலத்தின் தலைநகரான ஸ்ரீநகரையும் இணைக்கும் வகையில் இரண்டு வந்தே பாரத் ரயில் சேவைகளும் நாளை தினம் முதல் துவங்கப்பட உள்ளது. வாரத்தில் 6 நாட்களுக்கு ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவிலிருந்து ஸ்ரீநகர் வரை இந்த வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. முன்னதாக ஜம்மு தாவி வரை அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜம்மு தாவியில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதனால் இந்த ரயிலை கத்ராவிலிருந்து இயக்குவதற்கு முடிவு செய்திருக்கிறாங்க. முதல் ரயில் கத்ராவிலிருந்து காலை 8:10 மணிக்கு புறப்பட்டு ஸ்ரீநகருக்கு காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். அதே போலவே ஸ்ரீநகரிலிருந்து முதல் ரயில் காலை 8 மணிக்கு புறப்பட்டு கத்ராவுக்கு காலை 11:05 மணிக்கு வந்து சேரும். அதே போலவே ஸ்ரீநகரிலிருந்து கத்ராவுக்கு வருவதற்கு இரண்டாவது ரயில் மதியம் 2 மணிக்கு ஸ்ரீநகரில் புறப்பட்டு மாலை 5:05 மணிக்கு கத்ராவுக்கு வந்து சேரும். அதே போலவே கத்ராவிலிருந்து இரண்டாவது ரயில் மதியம் 2:55 மணிக்கு புறப்பட்டு ஸ்ரீநகருக்கு மாலை 6 மணிக்கு சென்று சேரும். இவ்வாறு தான் இரண்டு வந்தே பாரத் ரயில்களை இந்த வழித்தடத்தில் நாளை தினம் முதல் அறிமுகப்படுத்த இருக்கிறாங்க. இதற்கான வழக்கமான சேவைகள் நாளை மறுநாள், அதாவது சனிக்கிழமை முதல் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வர இருக்கின்றது. இந்த வழித்தடத்திற்காகவே இரண்டு டெடிகேட்டட் வந்தே பாரத் ரயில்கள் தயாரிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஓடக்கூடிய பல்வேறு வந்தே பாரத்களை ஒப்பிடும் பொழுது இது பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது இந்த வழித்தடங்களுக்காக.
காலநிலை மாற்றத்திற்கு ஏற்றாற்போல் இந்த வந்தே பாரத் ரயில்கள் செயல்படும். இவ்வாறு இந்தியாவின் ஒரு முக்கியமான ரயில் பாதை திட்டமான ஜம்மு காஷ்மீர் ரயில் இணைப்பு திட்டமான USBRL ரயில் பாதை திட்டம் நாளை தினம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக நாளை தினம் திறந்து வைக்க உள்ளார். இதே போலவே சென்னை எழும்பூர் யார்டு மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக சென்னை எழும்பூரிலிருந்து புதுச்சேரி வரை இயக்கப்படும் மெமு ரயில் இனிமேல் சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த யார்டு மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக தான் ஏற்கனவே கம்பன் எக்ஸ்பிரஸ், மங்களூர் எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்களை தாம்பரத்தோடு நிறுத்திட்டாங்க. இந்நிலையில மேலும் சில பணிகள் நடைபெற இருப்பதனால இந்த சென்னை எழும்பூர்ல பராமரிக்கக்கூடிய பல்வேறு ரயில்களுக்கு பராமரிப்பு தாம்பரத்தில் நடக்க போகுது. இதனால தாம்பரத்துல இருந்து ஆபரேட் பண்ற நிறைய ஸ்பெஷல் ட்ரெயினை பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண போறாங்க. இந்நிலையில தான் இந்த 66052 66051 என்று அழைக்கப்படும் புதுச்சேரி சென்னை எழும்பூர் மெமு பேசஞ்சர் ரயிலை கடற்கரை வரை நீட்டிப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி புதுச்சேரியிலிருந்து ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை மாலை 4 மணிக்கு புதுச்சேரியில் புறப்படக்கூடிய பேசஞ்சர் ரயில் சென்னை கடற்கரைக்கு இரவு 8:50 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் சென்னை கடற்கரையிலிருந்து ஜூன் 5ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரை காலை 6:25 மணிக்கு சென்னை பீச்சில் புறப்பட்டு புதுச்சேரிக்கு காலை 10:40 மணிக்கு இந்த பேசஞ்சர் ரயில் சென்று சேரும். நீட்டிக்கப்பட்ட பகுதியில் சென்னை எழும்பூரிலிருந்து சென்னை பூங்கா மற்றும் சென்னை கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று சென்னை கடற்கரை வரை இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே தெற்கு ரயில்வே சார்பாக தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை மீண்டும் மத்திய அரசுக்கே அனுப்புவதாக ஒரு செய்தியானது பல சமூக ஊடகங்களிலும் ஏன் நம்ம கூட வீடியோ பதிவு செய்திருப்போம், நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கான விளக்கத்தை தற்போது தெற்கு ரயில்வே கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு வழக்கமான நடைமுறை எனவும் தேவைப்படக்கூடிய திட்டங்களுக்கு பயன்படுத்திவிட்டு மேலும் ஆய்வு நிலையிலே இருக்கக்கூடிய அல்லது ஃப்ரீ செய்யப்பட்டுள்ள திட்டங்களுக்கு தற்போது இந்த நிதியானது தேவைப்படாது, அதனை இந்திய ரயில்வேயில் நடைபெறக்கூடிய பல்வேறு ரயில் திட்டங்களுக்கு பயன்படுத்துவதற்காக அனுப்புவதாக தெரிவிச்சிருந்தாங்க. இது நியூஸ் சேனல் அண்ட் சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக்கா போயிட்டு இருந்துச்சு. இந்நிலையில தற்போது சதர்ன் ரயில்வே இதுக்கான முழு விளக்கத்தையுமே கொடுத்துட்டாங்க. இது ஒரு வழக்கமான நடைமுறை தான். மீண்டும் நிதி தேவைப்படும் பொழுது அந்தந்த திட்டங்களுக்கு மீண்டும் ரயில்வே போர்டிடமிருந்து அதற்கான தொகையை பெற்று அந்த பணிகள் நடத்திட்டு இருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில தான் தற்போது ரயில்வே வாரியம் ஒரு புதிய உத்தரவை தெரிவித்துள்ளது. அதன்படி எந்த திட்டங்களுக்கான நிதியையும் மீண்டும் ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பாமல் அந்தந்த திட்டங்களுக்கே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு புதிய உத்தரவை இந்திய ரயில்வே வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் தெற்கு ரயில்வே சார்பாக தனது சமூக வலைதளங்களில் வெளியிட்டுட்டாங்க. எனவே மீண்டும் மத்திய அரசுக்கு தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது அனுப்பப்பட மாட்டாது, அந்தந்த ரயில்வே திட்டங்களுக்கு இந்த நிதியானது பயன்படுத்தப்படும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இருப்பினும் ஒரு சில திட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ செய்யப்பட்டு, அதாவது நிறுத்தப்பட்டிருக்கின்றது தற்காலிகமாக. அந்த திட்டங்களுக்கெல்லாம் எப்படி பயன்படுத்த போறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்குமே எதுவும் தெரியவில்லை. இதே போலவே போத்தனூர் சென்னை சென்ட்ரல் இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number 06028 06027 Podanur Chennai central special ஒரே ஒரு சேவை மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். போத்தனூரிலிருந்து வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி இரவு 11:30 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் ஜூன் 9 காலை 8:40 மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜூன் 9 காலை 10:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் போத்தனூருக்கு மாலை 6 மணிக்கு வந்து சேரும். போத்தனூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர் ஆகிய நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு மிக விரைவில் துவங்கப்படும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே 16811 என்று அழைக்கப்படும் மயிலாடுதுறை சேலம் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலில் தஞ்சாவூர் முதல் பொன்மலை வரை ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதன் அட்டவணையில, அதாவது ஒரு 10 நிமிட இடைவெளியில பாத்தீங்கன்னா அதற்கான அட்டவணையில் நேர மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
ஸ்லாக் டைம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா குறைச்சிருக்காங்க. அதன்படி தஞ்சாவூர்ல இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காலையில் 7:50 மணிக்கு புறப்பட்டு கொண்டிருந்தது. இனிமேல் அதற்கு பதிலாக காலை 8 மணிக்கு புறப்பட்டு செல்லும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. இவ்வாறு தான் தஞ்சாவூர் முதல் பொன்மலை வரை இந்த நேர மாற்றம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. மயிலாடுதுறை முதல் தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி முதல் சேலம் வரை இந்த ரயில் சேவையில் எந்த ஒரு நேர மாற்றமே கிடையாது. குறிப்பிடப்பட்ட இந்த தஞ்சாவூர் முதல் பொன்மலை வரை நேர மாற்றம் செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாற்றங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை துவங்குங்கள். இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.